அனைவருக்கும் வணக்கம். நல்ல சமூகம் உருவாகணும், அதுக்காக நான் உங்கள் பிரபாகரன் பேசுறேன். இந்த tasmac வழக்குல என்னதான்ப்பா போயிட்டு இருக்கு, ஏதாவது அப்டேட் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து இதுக்கு முன்னாடி வீடியோஸ்ல வந்து கமெண்ட்ஸ்ல கேட்டிருந்தீங்க. ஸோ இன்னைக்கு அது சம்பந்தமா சில முக்கியமான அப்டேட்ஸ் நாங்க பார்க்க போறோம். நம்ம வெளியில இருந்து பார்க்கறதுக்கு தான் இந்த கேஸ்ல ஒண்ணுமே நடக்கல, ரொம்ப அமைதியா இருக்கு, எந்த டெவலப்மெண்ட்டும் இல்லை அப்படிங்கிற மாதிரி தெரியுது. பட் சைலண்டா உள்ளுக்குள்ள நிறைய வேலை அப்படிங்கிறத பார்த்துட்டு இருக்காங்க. இந்த வழக்குல முக்கியமான நபர்கள் அப்படின்னா நம்ம அந்த லிஸ்ட்டை வந்து சொல்லிக்கிட்டே போலாம். அதுல ரெண்டு பேர் ஆகாஷ் பாஸ்கரன், இன்னொரு நபர் வந்து விக்ரம் ஜூஜு. விக்ரம் ஜூஜு அப்படிங்கிறது அவருடைய செல்ல பேரு போல, அவருடைய பேர் வந்து விக்ரம் ரவீந்திரன். சோ இவங்க ரெண்டு பேரும் இந்த வழக்கு சம்பந்தமா என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, சென்னை உயர்நீதிமன்றத்துல ஒரு பெட்டிஷனை போட்டிருக்காங்க. ரெண்டு பேரும் தலைமறைவா தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க, நமக்கு தெரியும். பட் சென்னை உயர்நீதிமன்றத்துல ஒரு பெட்டிஷனை போடுறாங்க. என்ன அப்படின்னா, அமலாக்கத்துறை வந்து இந்த tasmac மோசடி வழக்குல எங்களை தேவையே இல்லாம உள்ள இழுத்து விசாரிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. எங்களுடைய வீடு, எங்களுடைய ஆபீஸ் எங்களை வந்து பூட்டி சீல் வச்சிருக்காங்க, எங்களுடைய லேப்டாப், எங்களுடைய மொபைல் எல்லாத்தையும் கைப்பற்றி எடுத்துட்டு போயிருக்காங்க. சோ அதை எங்களுக்கு மீட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் தலைமறைவா இருந்துகிட்டே பெட்டிஷன் அப்படிங்கிறத போடுறாங்க. இந்த பெட்டிஷன் வந்து ஜூன் பதினாலாம் தேதி நீதிபதி ரமேஷ் லட்சுமி நாராயணன் இவங்களுடைய அமர்வு முன்னாடி விசாரணைக்கு வருது. சோ அப்போ இவங்க ரெண்டு பேர் தரப்புல இருந்து இதை மாதிரி எடுத்து வைக்கிறாங்க. இந்த வழக்குக்கும் இந்த tasmac மோசடி வழக்குக்கும் இவங்க ரெண்டு பேருக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. ஆனா அமலாக்கத்துறை வந்து தேவையே இல்லாம இந்த விசாரணை நடத்தினது, இவங்களுக்கு சம்மன் இஷ்யூ பண்ணது, இவங்க சம்பந்தமான இடங்கள்ல வந்து பூட்டி வச்சிருக்கிறது, இதெல்லாம் பண்ணிருக்கு. சோ அதை எல்லாத்தையும் நீங்க ரிலீஸ் பண்ணி விடுங்க, இவங்க ரெண்டு பேருக்கும் இந்த tasmac மோசடி வழக்குக்கும் எந்த தொடர்பும் கிடையாது அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதிகள் முன்னாடி வந்து இவங்க தரப்புல இருந்து இந்த வாதம் அப்படிங்கிறது எடுத்து வைக்கப்படுது. சோ இதுக்கு இடி தரப்பு வாதம் அப்படிங்கிறது சொல்லுவாங்கல்ல, ஏன் நாங்க அவங்கள போயிட்டு இது பண்ணோம், அவங்களுடைய ஆபீஸ் எல்லாம் பூட்டி வச்சிருக்கோம், வீட்டெல்லாம் பூட்டி வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. ஃபர்ஸ்ட் இடி தரப்புல இருந்து சொல்லப்பட்ட விஷயம் என்ன அப்படின்னா, இவங்க மேல தப்பு இல்லை அப்படின்னா நாங்க இவங்க ரெண்டு பேருக்குமே சம்மன் அப்படிங்கிறத இஷ்யூ பண்ணியிருக்கோம். சோ சம்மனுக்கு இவங்க வந்து ஆஜராகலாம், விசாரணைக்கு வந்து பதில் சொல்லலாம், எந்த குற்றமும் அவங்க மேல இல்லை அப்படின்னா நாங்களே அதை திறந்து விட்டுருவோம். ஆனா ஏன் ஒளிஞ்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை அமலாக்கத்துறை தரப்புல இருந்து கேட்கிறாங்க. இது நியாயமா எல்லாரும் கேட்கக்கூடிய கேள்வி தானே. அவங்க மேல எந்த தப்பும் இல்லை, உன் மேல எந்த தப்பும் இல்லப்பா, உனக்கும் இந்த tasmac மோசடி வழக்குக்கும் எந்த தப்பும் இல்லை அப்படின்னா நீ வந்து விசாரணைக்கு ஆஜராக வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு அமலாக்கத்துறை தரப்புல இருந்து வாதங்கள் எடுத்து வைக்கப்படுது. சோ இதை கேட்ட நீதிபதிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது எல்லாமே ஜூன் பதினாலாம் தேதி உயர் நீதிமன்றத்துல நடந்திருக்கு. சோ நீதிபதிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவங்களுக்கும் இவங்களுக்கும் தொடர்பு அப்படிங்கிறது நீங்க வாயால சொல்லலாம், இல்ல வந்து விசாரணைக்கு நாங்க கூப்பிட்டு விசாரிச்சு சொல்லுவோம் அப்படின்லாம் சொல்லலாம். பட் என்ன ஆதாரம் இருக்கு இந்த tasmac மோசடி வழக்குல இவங்க ரெண்டு பேரும் இன்வால்வ் அப்படிங்கிறதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு அப்படிங்கிற விஷயத்த நீங்க கோர்ட்ல சப்மிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜூன் பதினேழாம் தேதி இந்த வழக்கு வந்து திரும்ப விசாரிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சோ நேத்தியும் இந்த வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்துல விசாரணைக்கு வந்தது. சோ அப்போ அமலாக்கத்துறை சைட்ல இருந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஒரு கவர்டு கவர்டா வச்சு அந்த ஃபைல் அப்படிங்கிறத கொடுத்தாங்க. இவங்களுக்கும் tasmac வழக்குக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு அப்படிங்கிற விஷயத்த கொடுத்தாங்க. பட் நீதிபதிகள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இது பத்தாது, இந்த கவர்ல இருக்கக்கூடிய ஆதாரம் பத்தாது, இன்னும் என்ன காரணத்துக்காக ஆரம்பத்துல இவங்களை நோக்கி நீங்க விசாரணை அப்படிங்கிறத கொண்டு போனீங்க, சோதனை அப்படிங்கிறத இவங்களுக்கு தொடர்புடைய இடங்கள்ல கொண்டு போனீங்க, சோ அது சம்பந்தமான முழு ஆதாரத்தையும் நீங்க உயர்நீதிமன்றத்துல கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது சம்பந்தமான விசாரணை வந்து இன்னைக்கு சென்னை உயர்நீதிமன்றத்துல விசாரிக்கப்படுவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு. இன்னைக்கு சென்னை உயர்நீதிமன்றத்துல இது சம்பந்தமா என்ன விஷயங்கள் நடந்தாலும் நான் என்ன நடக்குது அப்படிங்கிற விஷயத்த உங்ககிட்ட கொண்டாந்து சொல்லிடுவேன். பட் இதுல இருக்கக்கூடிய இன்னும் சில முக்கியமான பாயிண்ட்ஸை வந்து உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, இப்ப விக்ரம் ஜூஜுவும் இந்த ஆகாஷ் பாஸ்கரனும் எங்களுக்கும் இதுக்கும் தொடர்பே இல்லை, சோ எங்களை ஏன் இதுல தேவையில்லாம அமலாக்கத்துறை வந்து திட்டமிட்டு கார்னர் பண்றாங்க அப்படின்னு தானே சொல்றாங்க. இதுல எந்த சம்பந்தமும் அவங்களுக்கு இல்லை அப்படின்னு தானே சொல்றாங்க. நீங்க இப்படி யோசிச்சு பாத்தீங்க அப்படின்னா, ஆமாப்பா அவங்க அவங்க என்ன தரப்புல இருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க tasmacல வேலை பார்க்கல, tasmacல tasmac கம்பெனி நாங்க வச்சிருக்கல, இல்ல நாங்க வந்து லிக்யூர் தயாரிச்சு நாங்க கொடுக்கல அப்படிங்கிறப்போ எங்களுக்கும் இதுக்கும் இந்த சர்க்கிள்குள்ளேயே நாங்க வரல, நாங்க அரசாங்கத்துல ஒரு நபரா இருக்கோமா, இல்ல எம்எல்ஏவா இருக்கோமா, அமைச்சரா இருக்கோமா, எதுவுமே இல்லாதப்ப எங்க கூட தேவையே இல்லாம முடிச்சு போடுறாங்க அமலாக்கத்துறை அப்படிங்கிறதா இவங்க வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு. பட் இதுல இவங்க எப்படி சிக்குவாங்க அப்படின்னு சொல்லி நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன். டெல்லியில வந்து இதே மாதிரி tasmacல வந்து அந்த லிக்யூர் ஸ்கேம் அப்படிங்கிறது ரொம்ப ஃபேமஸ். அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து கைது செய்யப்பட்டாரு, அதெல்லாம் நமக்கு தெரியும். சோ அந்த வழக்குல தெலுங்கானாவை சேர்ந்த சந்திரசேகர ராவோட மகள் கவிதா கைது செய்யப்பட்டாங்க தெரியுமா? அங்க ஸ்கேம் நடந்தது டெல்லியில. பட் இவங்க பாத்தீங்கன்னா தெலுங்கானா, பட் இவங்க கைது செய்யப்பட்டாங்க. அப்போ சந்திரசேகர ராவ் வந்து சிஎம்ஆவே இருந்தாரு, பட் அவங்களுடைய மகள் கைது செய்யப்பட்டாங்க. எப்படிப்பா அங்க ஸ்கேம் நடந்தது, இதுல எப்படி இவங்க சம்பந்தமா இருப்பாங்க, இவங்க என்ன டெல்லி tasmacல வேலை பார்த்தாங்களா இல்ல ஏதாவது பண்ணாங்களா அப்படின்னு வெளியில இருந்து பாக்கிறதுக்கு கேள்வி அப்படிங்கிறது வரலாம். பட் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி வழக்குல என்ன பிரச்சனை அப்படின்னா, அந்த பணம் இருக்குல்ல, இப்ப tasmacல இருந்து மோசடி பண்ணி ஒரு குரூப் வந்து பத்தாயிரம் கோடியோ இருபதாயிரம் கோடியோ அதை மாதிரி சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா அந்த பணத்தை யாரை வச்சு இன்வெஸ்ட் பண்றாங்க அப்படிங்கிறது ஒரு முக்கியம். அதுல அந்த பணத்தை, அது தவறான பணம், அதை ஒருத்தர் வந்து இன்வெஸ்ட் பண்றாரு அப்படின்னா அவருமே இதுல வந்து குற்றவாளியா தான் வருவாரு. சோ அந்த அடிப்படையில இந்த tasmac மோசடி பண்ணி இவங்க சம்பாதிச்ச அந்த பணத்தை இவங்க ரெண்டு பேரையும் வச்சு இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க, இவங்க ரெண்டு பேரும் அந்த பணத்தை வந்து மணி லாண்டரிங் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறதானே இதுல குற்றச்சாட்டு. ஆகாஷ் பாஸ்கர் வந்து பணம் பணம் எடுக்கிறார் பணம் எடுக்கிறாரு, எங்கிருந்து பணம் வருது அப்படிங்கிறதானே கேள்வி. அந்த tasmac மோசடி பணம் வந்து இந்த இவர் வந்து வச்சு பணம் எடுக்க ஆரம்பிச்சிருந்தாருன்னா இந்த வழக்குக்குள்ள இவரும் வந்துருவாரு. விக்ரம் ஜூஜுலாம் இந்த ஆகாஷ் பாஸ்கரனுக்காவது படம் எடுக்க ட்ரை பண்ணாரு, ரெண்டு மூணு படம் கம்மிட் பண்ணிருக்காரு அப்படிங்கிறது உண்டு. விக்ரம் ஜூஜுவோட கதெல்லாம் நம்ம கேள்வி தோண்டி பார்க்க போனோம்னா இன்னும் மோசமா இருக்கு. தொழிலையே வேற மாதிரி தொழில செஞ்சுட்டு இருந்திருக்காரு இந்த விக்ரம் ஜூஜு அப்படிங்கிற செய்தி தான் வெளியாகுது. சோ அப்படி தோண்டி பார்க்க போறப்போ இவங்க இந்த tasmac சம்பந்தமான பணத்தை வாங்கி இவங்க என்ன பண்ணிருந்தாலுமே இவங்களும் இந்த வழக்குக்குள்ள குற்றவாளியா வந்துருவாங்க. சோ விசாரணை நடத்த போனா இவங்க சிக்க போகிறது அப்படிங்கிறது உறுதி. அதே மாதிரி இத மாதிரி வழக்குல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்ப அமலாக்கத்துறை வந்து ஒருத்தவங்க இத மாதிரி மணி லாண்டரிங் பண்ணிருக்காங்க, இத மாதிரி மோசடி பண்ணிருக்காங்க அப்படின்னு கண்டுபிடிச்சு அவங்க மேல வழக்கு அப்படிங்கிறத பதிகிறாங்க அப்படின்னா, பொதுவா ஒரு வழக்கு அப்படின்னா யார் வந்து கேஸ் போடுறாங்களோ அவங்க தான் ப்ரூவ் பண்ணணும் இவங்க தப்பு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான் நம்ம பொதுவா பார்க்கக்கூடிய விஷயம். ஆனா அமலாக்கத்துறையை பொறுத்த வரைக்கும் அமலாக்கத்துறை வந்து இவங்க இதை மாதிரி ஸ்கேம் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கை போட்டாங்க அப்படின்னா, மணி லாண்டரிங் நடந்திருக்கு, இவ்வளவு கோடிகள் ஏமாத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அமலாக்கத்துறை வந்து நீதிமன்றம் போயிட்டாங்க அப்படின்னா, அங்க வந்து அமலாக்கத்துறை வந்து அதை ப்ரூவ் பண்ண வேண்டிய அவசியம் அப்படிங்கிறது கிடையாதுங்க. ஒரு அமைச்சர் மேல அமலாக்கத்துறை இதை மாதிரி ஒரு வழக்கை போட்டாங்க அப்படின்னா அந்த அமைச்சர் தான் ப்ரூவ் பண்ணணும், நான் வந்து எதுவும் மணி லாண்டரிங் பண்ணல, நான் இதை நியாயமா தான் சம்பாதிச்சேன், இது என்னுடைய சொந்த மணி தான் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ண வேண்டியது அந்த அமைச்சரோட கடமை, அமலாக்கத்துறையோட கடமை கிடையாது. இது அமலாக்கத்துறைக்கு இருக்கக்கூடிய ஒரு சட்டம். சோ அப்படி பாக்குறப்போ இந்த வழக்குல வந்து அமலாக்கத்துறை வந்து இவங்க மேல குற்றம் அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க, இவங்க இந்த இந்த தப்புலாம் செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை செஞ்சிருக்காங்களா இல்லையா அப்படின்னு இங்க ப்ரூவ் பண்ண வேண்டியது இவங்க ரெண்டு பேரு, ஆகாஷ் பாஸ்கரன், விக்ரம் ஜுஜு இருக்காங்கல்ல, அவங்களுடைய பொறுப்பு தான் நாங்க எந்த தப்புமே செய்யல அப்படின்னு ப்ரூவ் பண்ண வேண்டியது. பட் இதெல்லாம் யோசிக்காம இவங்களா இந்த விஷயத்தை இனிஷியேட் பண்ணி இப்ப ஆரம்பிச்சு வச்சிருக்காங்க. சோ இன்னைக்கே வந்து இது சம்பந்தமா இவங்களுக்கு எங்கெங்க லிங்க் இருக்கு, ஏன்னா ஆல்ரெடி வந்து விசாகன் அவர்கள்கிட்ட விசாரணை அப்படிங்கிறத நடத்தியிருக்காங்க. சோ அவங்ககிட்ட வாங்கின இது ஆதாரம் இருக்கும், இது போல இது போக அவங்க சொன்ன விஷயங்கள்லாம் இருக்கும்ல, சோ அதெல்லாம் எடுத்துட்டு வந்து இதே இருக்குங்க. இந்த விசாகன் tasmac துறையோட எம்டிஆர் இருந்த விசேக விசாகன் கொடுத்த கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் இதே இருக்கு, இது போக இது சம்பந்தமான ஆதாரம் இருக்கு, நாங்க மொபைல்ல இருந்து இது எடுத்தோம், லேப்டாப்ல இருந்து இந்த விஷயங்கள் எடுத்தோம், ஹார்ட் டிஸ்க்ல இந்த விஷயங்கள்லாம் கிடைச்சது அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கே உயர்நீதிமன்றத்துல அமலாக்கத்துறை சைட்ல இருந்து அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்துட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் எங்க மூஞ்ச வச்சுட்டு போவாங்க, என்ன ஆவாங்க அப்படின்னு தெரியல. அதுக்கப்புறம் சம்மன் இஷ்யூ பண்ணா கண்டிப்பா இவங்க வந்துதான் ஆகணும். இதுக்கு முன்னாடி மறைஞ்சிட்டு இருந்தாங்கல்ல, அமலாக்கத்துறையை ஏமாத்திட்டு நாங்க எங்க இருக்கோம்னு வெளியில சொல்லாம அந்த கண்ட்ரில இருக்காங்க இந்த கண்ட்ரில இருக்காங்க அப்படின்லாம் செய்தி வெளியா இருந்தது, வெளியாச்சு. பட் எங்க சென்னைக்குள்ளேயே இருந்தாங்களா அப்படின்னு கூட தெரியல. பட் அப்படிலாம் கதை விட்டுட்டு இருந்தாங்க. பட் இப்போ நீதிமன்றம் வந்து இந்த விசாரிச்சு, ஆமாப்பா அமலாக்கத்துறை கொடுக்கக்கூடிய டாக்குமெண்ட் எல்லாம் போதுமானதா இருக்கு, உங்களுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இருக்கு போல அப்படிங்கிற விஷயத்த ஆஹ் உயர்நீதிமன்றம் வந்து சொல்லிட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் அமலாக்கத்துறை சம்மன் இஷ்யூ பண்ணா இவங்களால வராம இருக்க முடியாது. வந்து ஆஜராகி விசாரணைக்கு ஆஜராகி என்னென்ன கேள்விகள் கேட்கிறாங்களோ அதுக்கான பதில் அப்படிங்கிறது சொல்லிதான் ஆகணும். சோ சொல்ல ஆரம்பிச்சாங்க அப்படின்னா இந்த விஷயம் வந்து இன்னும் விரிவடைய ஆரம்பிக்கும். என்ன நடக்குது அப்படின்னு பார்ப்போம். இன்னைக்கு வந்து சென்னை உயர்நீதிமன்றத்துல இது சம்பந்தமான ஏதாவது டெவலப்மெண்ட் நடந்தது அப்படின்னா என்ன நடக்குது அப்படிங்கிற விஷயத்தை நான் உங்க கூட வந்து ஷேர் பண்ணிடுறேன். சொசைட்டில இதை மாதிரி நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அதே மாதிரி நீங்க இருக்கீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில தான் நான் இங்க உட்காந்து பல விஷயங்கள் எடுத்து பேசிட்டு இருக்கேன். நன்றி.